Hi friends, welcome to Chennai hot samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம சென்னை ஹாட் சமையலில் மிளகாய் poondu chutney தான் அரைக்க போகிறோம். காரசாரமாக சாப்பிட்றவங்க மட்டும் இதை ட்ரை பண்ணுங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி சாதத்தோடு கலந்து சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி செய்ய என்னென்ன தேவைன்னு இப்போ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
chennai hot samayal உங்களை அன்புடன் வரவேற்கிறது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சுவையான காரசாரமான சட்னி அரைக்க தொடங்கிடலாம். பேன் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு வரமிளகாவை இதில் சேர்த்துக்குங்க. நல்லா வறுத்து விட்டுருங்க. மிளகாய் நல்லா டீப்பாக வறுக்கணும், ஆனால் தீஞ்சு போகாமல் பார்த்துக்குங்க. வறுத்தாச்சு, இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பெரிய சைஸ் பூண்டு மூணு பூண்டு உரித்து இதில் நான் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இந்த கலர் வந்ததுக்கப்புறம் சாம்பார் வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி வெங்காயத்தை உரித்து இதில் சேர்த்துட்டேன். இந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு நம்ம வறுத்து விடுற பக்குவம் தான் ரொம்ப முக்கியமானது. புளிப்பு சுவைக்காக கொஞ்சம் புளி சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப சால்ட் இதில் சேர்த்தாச்சு. அவ்வளவுதான். கொஞ்சம் சீரகமும் இதில் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் இதில் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டு ஆற வச்சிடுங்க. மிளகாவை முதல்ல போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிடுங்க. அப்போ தான் நம்ம சட்னி அரைக்கும்போது இந்த மிளகாய் விதைகள்லாம் தனித்தனியாக தெரியாது. சாப்பிடும்போது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ வதக்கி வச்சுருந்த எல்லாத்தையும் மொத்தமாக இதில் சேர்த்தாச்சு. சேர்த்தது எல்லாத்தையுமே அரைச்சி இப்போ நம்ம பவுலுக்கு மாற்றியாச்சு. இதுக்கப்புறம் தாளிப்பு தான். இந்த தாளிப்புக்கு விசேஷமாக எதுவும் வேணாம், வெறும் கடுகு உளுத்தம் பருப்பு இருந்தாலே போதும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க, அவ்வளவுதான். கருவேப்பிலையே கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்குங்க, நல்ல மணமாக இருக்கும். இந்த சட்னியை ஒரு நாள் அரைச்சிங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் வச்சு சாப்பிட்லாம், கெட்டே போகாது. ஆயில் வந்து அதிகமாக இருக்கேன்னு யோசிக்க வேண்டாம். சட்னியை எடுக்கும்போது சட்னி மட்டும்தான் வரும், ஆயிலெலாம் அப்படியே நின்றுடும். ரொம்ப ரொம்ப சுவையான மிளகாய் poondu chutney ரெடி. சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சாதத்தோடு பிசைந்து சாப்பிட்லாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.